வாய் மரம் வச்சு வாய் மரம் கட்டு, எப்படியா போடு சீட்டம் தான் கட்டு.
எப்படியா
சொந்தக்காலா சொல்லி என்ப மேடம் போடுறா போறா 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 ஓடுறா ஓடுறா பொருள் எடுத்து வாடா
பாத்தப்பா ஓடியா ஓடியாரு ஓடியாரு.
போ ஓ
தன்னண்ணா தன்னா தன்னண்ணா.
உக்காரா. ஏய், பைக்கில் வந்துடா.
தன்னண்ணா.
பெரிய வந்து ஆயிரத்தி கேட்டாங்க. எப்படி மருதம் வந்து எம்ஜிஆர் வேகமாக அடிக்குது.
டேய் டேய், திருமண நேரம் நெருங்கி கூட என்ன பண்றீங்க? என்ன வேலை செய்றீங்க?
எல்லாம் மண்ணு மேல உட்கார வச்சுட்டா ஓ சாமான வந்துங்கிட்டா. ஆ சாமான் லேசா கடிமாண்ணா.
ஐயா நல்ல வேலை செய்து முடிச்சுட்டுங்க.
என்ன பண்ணிக்கிற?
என்ன என்ன வேலை வந்து ஏங்க?
அட அறிவு கட்டவனே, திருமணத்திற்கு தேவையான பொருள் வந்திருக்கு.
ஆ ஆமா ஏப்பா
முதல்ல தீபத்தை ஏற்றிருக்கியா?
வலுக்கு நான் ஏத்துட்டா
உங்க ஐயால கொளுத்து.
ஏன் என்ன
எங்க ஐயா தான் ஒரு நாலு நாளைக்கு முன்ன ஒரு கிராந்து போய் கொளுத்துனேன்.
ஆ ஐயோ
மாப்பிள்ளை சேர்த்துட்டான் பாரு.
பாவி, டேய், ஏன்டா உனக்கு இந்த வாயில வந்து
வேணாப்பா,
உண்மைதான்னு சொன்னாங்க, பொய்யா சொன்னேன்.
வேணா வேணா, நீ கொளுத்தாதப்பா.
இதான் நீங்களே கொளுத்துங்க
கொளுத்துண்டா? என்னத்த கொளுத்து சொல்றீங்க?
வலுக்க
கொளுத்துறதுலடா. டேய், தீபத்தை ஏற்றுவது.
விளக்கு ஏத்து.
அம்மா நீங்க ஏத்துங்கம்மா.
ஐயா கொளுத்து.
ஏமா பார்த்து ஏத்து.
யாரு?
ஏற்று.
அது கல்லண்ணியா இல்ல கிருஷ்ணாலா?
அதுக்கு தான் சொன்னேன்.
டீசல்
அதுக்கு இல்ல பாத்தி ஏத்துன்னு சொல்ல அதுக்கு சொல்றேன்.
இல்லை இல்லை
டேய், திருமணத்துக்கு தேவை நெய்யை விட்டு இருக்காங்க. அதை போய் கல்லண்ணியா நல்லெண்ணியான்னு கேட்டுக்கிறேன்.
இல்லை, ஒரு பயம் வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை.
வருவாரு, உங்களுக்கு பயமே இருக்கும் எப்போ.
சவால் வச்சு முடிச்சு
ஏய் எரிதுரா எரிதுரா வலிக்கு எரியுதுரா காமாட்சமா வலிக்கு ஜோதியா எரியுது. சரி பரவாயில்ல இருட்டா.
அடுத்தது
என்ன பண்ற அடுத்தது புள்ளிய கூட்டுமா போ.
மாப்பிள்ள
மாட்டு வண்டியில கொச்சி வண்டியில
மாப்பிள்ள வரா மாப்பிள்ள வரா
மாட்டு வண்டியில.
டேய் டேய், ஏங்கடா ஓடுறா?
ஏன் இறங்கி ஓடுற? ஏன்பா ஓடுற?
என்னப்பா திடீர்னு இப்படி பயமுறுத்துற?
டேய்
பாத்தியாரு
பேய் முட்டு
பாட்டுடா.
ஞாபகமா பாட்டு.
அண்டு புட்டு நான்
மாப்பிள்ள வரா மாப்பிள்ள வரா
அப்பல வர மாட்டு வண்டியில
மாப்பிள்ள பெத்த அப்பா வரா.
ஓட்ட வண்டியில ஓட்ட ஓட்ட
ஓட்ட வண்டியில வரோம் நாங்க.
என்ன ஓட்ட?
ஓட்ட.
எங்க ஓட்ட?
எங்கடா ஓட்ட?
ஐயா அந்த காலத்துல பெருப்பாங்க மாட்டு வந்தா பொடுப்பாங்க போவாங்களா.
இன்னும் நீ அங்கேயே இருக்க.
ரோடு சரி கிடையாது, குழிப்பால அதிகம். அந்த மாட்டு வண்டி குடலாட்டிக்கும். இது ஓட வண்டி, இது எது ஓடிக்கொண்டு இருக்கிறது.
ஓடா விளங்காத.
இதைதான் நான் சொல்ல வந்தேன் மாப்பிள்ள.
என் வாகனம் பாடுற பக்கத்துல நிக்குது பாடுறா.
அதெல்லாங்க நானும் சொல்ல வந்தேன்.
சரி பரவாயில்ல மாப்பிள, உன் பீச கால எடுத்து வச்சு உட்காரு.
டேய், அட அவசகனமே, என்ன பேசுகிற எடுத்து வச்சுக்கார சொல்ற?
அவன் சோத்து கால எடுத்து வச்சு உக்காடுறான். ஒழுங்கா வாயுதுங்களா?
டேய், நீ விளங்காதனே.
டைவர்ஸில் போய் முடியுது.
குடிக்கு ஓடி போகுது.
ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஓ
உருவான குழந்தை மண்ணில ஜனமாகின்ற போது அது இரு கரத்தை மூடி மண்ணுக்கு வருதான்.
ஏன் கையை முடிக்க போறது?
ஏன் இரு கரத்தை மூடி வர தெரியுமா?
எதுக்காக?
வலது கரத்திலே புண்ணியத்தையும் இடது கரத்திலே பாவத்தை சுமந்து வருதான்.
ஆ
ஓ
இந்த வலது கையும் வலது காலும் புண்ணியத்தை பண்ண காலம் நல்லதுக்கே பயன்படும்.
சரி, அது விடு, இருக்கட்டும். ஐயா, உன் சொந்த வேலை என்ன?
என் சொந்த வேலையா?
ஆமா, இந்த வேலை தானா?
இந்த வேலை தாங்க.
காலால் வேலை. சரி, கல்யாணம் பண்ணிக்கிறியா? உனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உனக்கு நில வைக்க சொல்ல என்னென்ன வச்சாங்க?
எனக்கு நாளைக்கு சொல்லுவா
ம்
மறந்து மறந்து
யோ, சந்தனம் வைக்க சொல்ல என்ன வச்சாங்க?
சந்தனம், அப்புறம் குங்குமம் வைப்பாங்க.
வச்சுட்டு அப்புறம் குங்குமம். இதுல என்ன இருக்குது?
ஆனால் குங்குமத்தை மறந்து
திருநூறு வச்சுக்கிற.
டேய் டேய் டேய்
இது எங்கன்னா வேலைக்கு ஆகுமா?
டேய் விளங்காதல,
திருநீர் எதுக்கு? அத ஞாபகம் இல்லாத எடுத்து வந்துக்கிறேன்.
எங்கதான் ஞாபகம்?
ஏ போனா போயா, போய் வச்சுட்டு சட்டுன்னு பாடா. ஆமா மாப்பிள உக்காரு, நீ உக்காரு உக்காரு.
மாப்பிள்ளை
எங்க மன்னர் நீ போ உக்காரு, நீ உக்காரு. ஆ சரி மாப்பிள, நல்லா இதா சாப்பிட்டியா? நல்லா சாப்பிட்டு தெம்பா இருங்க. கல்யாணம் ஆக போது இல்ல, தெம்பா இருக்கணும்ப்பா. வரி குதிரை மாரி இருக்கணும். நீங்க கூட்டி விட்டா ஓடணும், டுக்கு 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 டுக்குன்னு ஓடணும்.
ஸ்டாண்டில் போகாமல் ஸ்டாண்டில்
ஆ மூணு மாசம் வரைக்கும் ஓடுங்க, நாலாம் மாசம் அப்படியே நின்று விடுவோம். வண்டி ஓடின வேகத்துல நின்று விடுவோம். வெய் உங்க கையால வெய்.
என் கையால வச்சுட்டேன்.
சரி, எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ வீட்டுக்கார ஆளே காணோம்பா.
ஆமா, எங்க பொண்ணு வீட்டுக்காரர் ஒருத்தர் கூட ஆள காணோம். அவரே அறிமுகப்படுத்திக்கிறாருப்பா, அவ்வளவு நிலைமையா போச்சு.
நீ சொன்ன அன்னை நீதான், இவர்தான்.
கவுண்டர் பயங்கரமாக போகுது
வணக்கம்ப்பா.
வணக்கம் வணக்கம்.
இல்ல நீ அப்படி வா, அப்படி வா.
ஏன்பா என்னப்பா
இல்ல நான் கேக்குறேன், இல்ல நிறைய தப்பு பண்றீங்க நீங்க எப்பவுமே.
என்ன பொண்ணு விட்டுக்க நான் என்ன தப்பு பண்றேன்?
இல்ல இல்ல, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எல்லாம் சாப்பாடுலாம் கரெக்டா செஞ்சு வைப்பாங்க. கரெக்டா எட்டு மணி ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டாக்கா கரெக்டா சாப்பிடலாம். இவங்க வரது நைட்டு பன்னெண்டு மணிக்கு வராங்க பொண்ணு இட்டுக்கணும்.
நல்லா இருக்கும்.
அப்ப என்ன இருக்கும்? ரசம் இருக்காது, கோயம்பு இருக்காது, அது இருக்காது. அப்புறம் இது இல்ல அது இல்ல, டேய் அவன் என்னடா கல்யாணம் பண்ணான் தேவையில்லடா, அவனு முறிக்கணும் ஒருத்தன் ஓடுவான், அவனு போய் ஒருத்தன் நிற்கணும், என்னடா குவார்டர்ல இன்னொருத்தன் ஓடுவான். ஏன் இதெல்லாம் கரெக்ட் டைமோட வரணும்.
ஏன்பா எனக்கு சொந்த பந்தம் இல்ல, பஸ் அமைச்சிட்டேன், ஆளுங்க கூப்பிடணும், ஊர் மகளும் கூப்பிடுறேன், அப்பதான் பால் கந்துட்டு வரேன் இருந்தாங்க.
ம் அப்பதான் பங்காளி நான் வர மாட்டேன் போட, ஒரு குவார்டர் இல்லாத நான் வரமாட்டேன் நான்.
ஒருத்தர் ஒருத்தரா கூட்டு வந்து நேரம் ஆகி போச்சு.
சரிதா?
ஒருத்தர் ஒருத்தர் கூட்டு வந்து நேரம் ஆகி போச்சுப்பா.
டைமோட வந்துருங்க. அப்படி டைம் தவறி வரீங்களா நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. ஹோட்டல் போய் சாப்பிட்டு வந்துருங்க, பிரச்சனை கிடையாது.
அதான் நல்லது.
என்னத்துக்கு சண்டை வரும்?
பார்க்க தானே போறோம், பார்க்க தானே போறோம்.
ஆ பரவாயில்ல, நான் பண்ணுவேன், நான் அதெல்லாம் பண்ணுவேன், பிரமாதமா பண்ணுவேன் நான்.
இருபத்தஞ்சாம் தேதி
சரி பரவாயில்ல இருக்கா?
அப்பதான் ஒருத்தர் ஓடுவாரு.
ஆ கூப்பிடு, பொண்ணை கூப்பிடு.
ஏப்பா தங்கச்சி கூட்டுறப்பா.
போற வழியில திண்டிவனத்துல சாப்பாடு
இதே சிந்தனையில இருக்கிற
வாராயோ அம்மா, ஆகா ஒரு கும்பிடு போட்டுக்கோ, பூமாதேவி ஒரு கும்பிடு போட்டுக்கோ, அப்புறம் எனக்கு ஒரு கும்பிடு போட்டுக்கோ. உக்காரு.
அவர் ஐயர் மாதிரி
சந்தோஷமா இரு, ஏன் வேதனையா இருக்கு?
நல்லா தமாஷா இருமா.
இல்லப்பா,
என் தங்கச்சிக்கு என்னை விட்டு பிரிஞ்சு போன
நல்லா பாத்துங்க, நல்லா பாத்துங்க. இதை பாரு, மாப்பிள்ளை சொல்றாரு பொண்ணுகிட்ட, சந்தோஷமா அப்படின்னு.
சொந்த பந்தம் அப்பதானே சொல்ல முடியும். இவங்க எங்க அண்ணன், எங்க அக்கா.
சார் சார் சுகலாமிரதமா சதிபவாம் ஓம் ராணி பிரமதயா பிரமதயா பரமயா.
அண்ணனை விட்டு பிரிய மனசு இல்ல. ஏன்பா ஐயர் இல்லையா?
யாரு ஐயர் இருந்தாருப்பா, பக்கத்தூர்ல இருந்தாரு அவரு.
ஐயர் இல்லையா?
அவர்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். நான் தான் போய் இட்டுன்னு வந்தேன்.
ஆ
வர வெயில கைடி கேட்டு தான் வர வெயில்.
சரி, நீ கடன்.
அந்த ஆளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் கடன் கொடுக்கணும்.
ஆ
வர வெயிலாம் கேட்டுக்கினே வரான், எப்படா தரே எப்படா தரேன்னு.
கடன் கொடுத்தா கேட்பாங்க தான்.
அட கேட்கணுங்க, சும்மா வற்புறுத்தி கேட்டு நான் கடுப்பா வந்து வந்துக்கினே நான் வரப்பில் தர கிணறு ஒன்று காலை விட்டாண்டாலும் கூட போய் விழுந்தான்.
ஐயோ, ஆ ஐயோ,
ஐயோ காப்பாற்ற கூடாதா?
ஏடே விலங்கா, கோபத்தி சிசுபத்தி பிரம்மத்தி தோஷம். பிரம்மத்தி தோஷம் தாங்கிதான் இந்த நிலைக்கு.
இல்ல இல்ல அந்த ஆள் போய் போய் வரான், தம்பி காப்பாத்துறோம் தம்பி காப்பாத்துறான்னு.
டேய் டேய் காப்பாத்திக்கலாமாடா டேய்.
காப்பாற்ற வேண்டியது தானே.
காப்பாத்தினா மறுபடியும் துட்டு கேட்பானே, ஒரு துட்டு வாங்கிட்டேனா கேட்க கூடாது.
அப்ப துட்டு கொடுத்தவங்க கேட்க கூடாது.
அவங்க தான் தெய்வம். துட்டு கேட்கற மனுஷனே கிடையாது.
அந்த பிராமணர் தோஷனால உன்னை
அது சரிதான்.
அவன்லாம் மிருகம்.
கண்பிடிக்க வச்சது.
அப்ப எங்க அப்பா ஒண்ணு வாங்கி இருக்கிற எந்த பணம்?
சரி, அவர் கேட்க மாட்டாரா? கேட்டு பாக்கட்டுங்க என்ன நடக்குது பாரு.
ஆ அது சரிதான்.
சுகுலாமிரதா சதிமமாம் ஓம் ராஜே பிரமணிய பரவதானி அமர்ஹனா.
அப்பா அம்மாக்கு அப்பா அம்மா.
டேய் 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 எங்கிட்ட
என்ன தலையில கொட்டிக்குது?
அடாடாடாடா, நான் முந்தானது ஒரு கரமாந்து போனேன், அதே நான் சொல்லிட்டேன்.
உலக்கிற மந்திரம்
சார் சார் ஆஹா சுக்லாம் ரமை பரமதி ஹாம் பாம்
என் கல்யாணத்துல போக மாட்டியா?
ஆமா இரு இரு, உனக்கு எப்படி மந்திரம் தெரியும்?
ஹாம். யாரு?
உனக்கு எப்படி?
அதெல்லாம் தெரியும் எனக்கு. எங்க அம்மா கல்யாணம் ஒண்ணு, எங்க அப்பா ஒரு வீட்டுக்கு போய் சேர்த்தா.
சரி,
எங்க அம்மா ஆத்தல் தண்ணி தான் நான் போர் அடிக்கிறேன்னு ஒரு ஐராத்து வேலைக்கு போயிட்டா.
ஆ சரி, என்ன வேலை?
என்ன வேலை? மாட்டு கொட்டால் சாணி ஆட்டுற வேலை.
ஏதோ ஒரு வேலைக்கு போனாங்க.
ஆ எங்க அம்மா நல்லா சகப்பா தலை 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 இருப்பா.
ம் பெத்த தாய்ப்பா அப்படி சொல்லலாமா?
அப்ப நான் சொல்லணும் உனக்கு தெரியுமா?
சரி,
ஒரு நாள் மாட்டு கொட்டாலும் சாணி ஆள சொல்ல ஐ துறமுகம் வந்திருக்காரு.
சொல்லும்போது வந்திருக்காரு, தெரியல.
எங்க ஆத்தால பார்த்தோன்னா அவருக்கு என்ன ஆச்சுன்னா தெரியல, பின்னாடி வந்து புடிச்சுக்கிறாரு. நான் நின்னுட்டேன்.
அப்ப கிராசா நீ?
கிராஸ் மாடுதெல்லாம் பழகம் இருக்கும்.
ஆமா, உங்க அம்மா பேர் என்ன?
மேரி காதர்பாய்
உங்க அப்பா பேரு? கிறிஸ்டின் முஸ்லீம். உன் பேர் என்ன?
ஒரேயாரு.
அப்படி முக்குலத்தவனி
ஆமா ஆமா விடு விடு. சுகலாம் பரமா சதுமாம் ஓம் ராஜே பரமதியே. ஏமா ஆமா உங்க அம்மா எங்க ஆளுக்கானம்
இல்ல,
எங்க அம்மா இல்லைங்க, எங்க அம்மா செத்துட்டாங்க. அப்பா
அம்மா இல்லையா?
மாமியார் இல்ல.
அம்மா கிடையாது, அப்பா அம்மா இல்ல,
அட்டாட்டா, அதான் கல்யாணம் களை கட்டல சப்புன்னு போச்சு.
ஏன் என்ன இருந்தா?
இதே பொண்ணு காத்தா இருந்தா பொண்ணுக்கு மேக்கப்புக்கு இதுலயோ அவங்க ஓத்தாளுக்கு மேக்கப் தூக்கா இருக்கும்.
ஐயோ,
பொண்ணு நகை போடுறாளோ அவ மாலை மாலையா மாட்டிக்கிட்டு இருப்பா. பொண்ணு பட்டு போட கட்டுறாளோ அவ கரை வச்சு கட்டு போட கட்டுன்னு என் முன்ன கல்யாணம் என் முன்ன கல்யாணம் என் பரதநாட்டியம் ஆடுவான்.
சந்தோஷத்துல இருப்பாங்க. சரி, பொண்ணுக்கு அப்பா
பாவம் பைத்தியக்கார மாரி ஒரு பாய் வேஷ்டி கட்டி பாய் மஞ்சா பை வச்சுக்கின்னு அக்கல காலைல முடிஞ்ச உடனே எத்தனை கடங்கார வருவானோ, எத்தனை பக்கெட்டு காணாம போவோம், எவன் அவன் எங்கெங்க கைது வச்சுக்கிறானோ, கரண்ட் பில்லு எவ்வளவு எகுருமோ அதே ஞாபகத்தில் அவன் இருப்பான்.
ஏ வழிமுறை தான் அவங்க அண்ணன் இருக்கிறாரு.
நான் இருக்கிற அதே
கொஞ்ச நாள் பொறுத்து நீ இருப்ப.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். சுகுலாமிரதா சதுமா ஓம் ஏமா என்ன லவ் பண்ணியா?
ஐயோ
கேட்கலாமா இத?
அப்படி இல்லைங்க, கேட்டே ஆகணும். ஏன்னா அப்பத்திக்கெல்லாம் வேற மாதிரி. ஆ எப்படின்னாக்கா அந்த பெரியவா இருக்கிற பேர் பெரியவங்க யாருன்னா இருப்பாங்க இங்க.
அப்படியா? ஆமா ஆமா, வயசானவங்க இருக்கு.
அவங்க வந்து பொண்ணை பார்க்க மாட்டாங்க, பொண்ணு வந்து மாப்பிள்ளை பார்க்காது, அப்பா அம்மா தான் பார்ப்பாங்க.
ஆ
அப்போ இப்போ அப்படி கிடையாது.
அப்போ
ஒரு வருஷத்துக்கு முன்னே நிச்சயதார்த்தம் பண்ணிடுறான், பைக்கில் உட்கார வச்சுனா டர் பொருள் டர் பொருள்னு போறான்.
நிச்சயம்
அப்புறமேட்டு வந்து மணமேட்டில் உட்காரான், மந்திரம் சொல்லிங்கன்னா. அதனால தான் கேட்டேன் நான். சரி பரவாயில்ல இருக்கட்டும். சுகலாமா. ஐயோ நாய் அழுவுதே, ஊத்துத்தி நேரமாக்கி எட்டு மேல எட்டு மேல எட்டு மேல மேல பரங்கதிலும் சப்தமா என்னன்னா நான் சுத்தி தாக்குறேன்.
நேரமாகுது.
அம்மா அபிராமி, நீங்கள் இதுவரை இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும். மலர மனமும் போல நகமும் சதையும் போல் கடலும் மலையும் போல் இணைபிரியாமல் இருக்க வேண்டும் என்று.
நீங்கள் எட்டு நெல்லரிப்பி நெல்லரிப்பி நெல்லரிப்பி.
ஏம்மா நல்லா இருக்கு.
அப்படி இல்லைங்க, ஏன் ஆச்சுன்னு கேளு.
ஏன்?
ஜனெல்லாம் கல்யாணத்துக்கு ஏன் நின்னுக்குவாங்க, பின்னாடி இருக்கிற எப்படி போடுவான்?
ஆமா,
இருந்து இச்சா அங்க வந்து
தெரியாது.
டேய் டேய், உனக்கு இருக்குடா.
எல்லாரும் தான்
ஆ பின்ன என்ன?
அண்ணா, என்ன நீங்க மனசார வாழ்த்துங்க அண்ணா. அபிராமி இளவரசே, பூத்தது புதுமணம், இணைந்தது இருமணம், நடந்தது திருமணம். வாழ்க்கையினுடைய அன்பு மனம்.
ஆனா சூப்பர்ப்பா, ஒரு தவறெல்லாம் தள்ளி விட்டு.
ஏம்மா என்னால் முடிஞ்சது தெரியுமா? நானு
சரி விடு, போங்க போங்க போங்க.
ஆகட்டும்.
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஏங்க நாங்க உங்களுக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்றோங்க.
ஏய், இன்றைய திருமணம் நடந்து விட்டது.
ஆமா ஆமா,
எனது மகளுக்கும் மருமகளுக்கும் சாட்சி முகூர்த்தம் சீக்கிரம் ஆரம்பமாகட்டும்.
முதல்ல ஏற்பாடு எந்த ஆவட்டம் நான் மாத்திக்கிறேன். போங்க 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 போங்க.